தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நேயர்களே. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை இப்பொழுது உதாரண ஜாதகம் மூலமாக நான் காட்டுகிறேன். இந்த இந்த ஜாதகம் பார்க்கிற முறை இந்த இந்த முறையில் தான் பார்க்க.
ஆ நல்லா காட்டுங்க. நல்லா நல்லா காட்டுங்க. ஆ.
இந்த இந்த ஜாதகத்தில், இந்த உதாரண ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். அந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இப்பொழுது கோசார ரீதியாக அந்த ராகின் மீது வரும்போது அவர் பலன் தருகிறார். இப்போ உதாரணத்திற்கு சொல்லப்போனால் ராகு பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இருக்கிறார். இந்த ஜாதகத்தில் ராகு பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இருக்கிறார். இப்போ ராகு பெயர்ச்சியின் பொழுது அந்த பூரட்டாதி நா மூன்றாம் பாதத்தில் வரும் பொழுது பிறப்பியல் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் கோசார் ரீதியாக வரக்கூடிய ராகுவும் எட்டாம் இடத்துடைய கெட்ட பலனை அதிகப்படுத்தி தருவார்கள் என்பதுதான் உண்மை. இதுபோல தான் நேயர்கள் அனைவரும் ஒவ்வொரு கிரகங்களும் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா என்பதை இந்த கோசார ரீதியாக நீங்களே புரிந்து கொண்டு பலனறிய வேண்டும். கேது இப்பொழுது சிம்மத்திற்கு வருகிறார். இப்போ சிம்மத்தில் வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடியது மக பூர உத்திரம். அப்போ உத்திரம் முதல் பாதத்திற்கு போகிறார். அப்போ சூரியனுடைய நட்சத்திர காலில் நகரார். இப்போ சூரியனுடைய நட்சத்திர கால் உத்திர நட்சத்திர காலில் கேது இருக்கிற போது அப்போ சூரியன் சம்பந்தமான விஷயங்கள், அரசு அரசு சார்பான நிறுவனங்கள், தந்தை, தந்தையார் சொத்து போன்ற பலன்களை அவர் குறைவுபடுத்துவார். அதே சமயத்தில் அடுத்த ஒரு அறுபது நாள் கழித்து பூராடம் பாத பூராடத்திற்கு போகும்போது அதில் நான்கு பாதங்கள் இருக்கிறது. அந்த நான்கு பாதங்களுக்கு செல்லும் பொழுது பெண்கள் சம்பந்தமான விஷயம், ஆவண மனைவி சம்பந்தமான விஷயங்களில், வாகனங்கள், இவற்றில் சில தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்துவார். அதுக்கு அடுத்தபடியாக மக நட்சத்திரத்தில் கேதுவுடைய சொந்த கால் அதில் இருக்கிற போது அவர் நல்ல பலன்களை தருவார். இப்பொழுது இந்த முப்பது டிகிரியில் கேது நகரும் பொழுது அந்த ஐநூற்றி நாற்பது டிகிரி நாட்கள் எந்தெந்த பாகையில் எத்தனை டிகிரியில் பிறப்பியல் ஜாதகத்தில் இருக்கிறாரோ அந்த கிரகத்தை இந்த கேது தொடும்போது நல்ல பலனும் தீய பலனும் தருவதில் வல்லவர். ஆகவே உண்மையிலேயே ஒரு ராசி பலன் பார்க்க வேண்டுமானால் கோசார ரீதியாக ஒவ்வொரு வீடுகளிலையும் இருக்கக்கூடிய பிறப்பியல் ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தை நகர்ந்த கோல்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் மீனத்தில் சனியும், கும்பத்தில் ராகுவும், மிதுனத்தில் குருவும், கண் சிம்மத்தில் கேதுவும் நகரும் பொழுது அவர்கள் எந்த டிகிரியில் யாரை தொடுகிறார்களோ அதற்கு தகுந்தால் போல தனி மனிதன வாழ்க்கையில் பலன்கள் மாறுபடும். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டால்தான் இந்த பொது பலனிலிருந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்குரிய பலனை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். இதுவே சிறந்த முறை. இதை நீங்கள் பின்பற்றினால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.